ஏம்மா வெள்ளட்சுமி, ஏய் ஏம்மா வாங்க சீக்கிரம், வண்டி வர வச்சு வாங்க. வாமா, டைம் 5 மணி ஆச்சு, வா 5 மணிக்கு மேலே ஆச்சு.
Welcome to Makkal Junction YouTube channel.
மக்கள் ஜங்ஷன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மகாராஜா கடை கிராமத்தில் சின்னசாமி என்கிற 56 வயது விவசாயி ஒருவர் ஒட்டுக்கட்டிய கத்திரி நாற்று விவசாயம் செய்து நல்ல வருமானம் ஈட்டி வருகிறார். அவர் ஒட்டுக்கட்டிய கத்திரி நாற்றுக்கு எதற்காக மாறினார்? ஒட்டுக்கட்டிய கத்திரி நாற்று ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு நாற்று வைக்கலாம்? ஒட்டுக்கட்டிய கத்திரி நாற்று எவ்வளவுக்கு எவ்வளவு இடைவெளியில் வைக்க வேண்டும்? ஒட்டுக்கட்டிய கத்திரி நாற்று வாரம் எத்தனை முறை அறுவடை செய்யலாம்? அப்படி ஒவ்வொரு முறையும் அறுவடை செய்யும் போது எத்தனை கிலோ கிடைக்கும்? இது போன்ற இன்னும் பல கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் வாங்க.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் சார்.
நீங்கள் வந்து உங்களுடைய தோட்டத்தில் ஒட்டுக்கட்டிய கத்திரிக்காய் நாற்று பயிரிட்டிருக்கீங்க.
ஆமாம் சார்.
அப்படியே உங்களோட பேர், இருக்கிற இடத்த பற்றி சொல்லுங்கள் சார்.
சார் என் பேர் சின்னசாமி, கிருஷ்ணகிரி மாவட்டம் மகராஜி கடை.
கத்திரிக்காய் விவசாயத்தில் உங்களுடைய அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சார் சார் நான் வந்து எனக்கு வந்து 56 வயசு.
சரிங்க.
56 வயசில் குறைஞ்சபட்சம் ஒரு 30 வயசுலேருந்து குறைஞ்சபட்சம் நான் இந்த கத்திரி பண்ண மாட்டேன் சார் ஃபுல்லவே.
ம்
அப்போ வந்து சாதா நாற்று நடுங்க சார். சாதா நாற்று நட்டு அந்த நாற்று வந்து ஈல்டு கம்மியாக கிடைக்குது.
ம்
அதனால ஈல்டு கம்மியாக கிடச்சி ஒரு மாதம் 2 மாதம் கூட செடி க்ளோஸ் ஆகிடும்.
ஒட்டு கட்டாத கத்திரிக்காய் நாற்று சொல்கிறீங்க.
ஒட்டு கட்டாத சாதா நாற்று.
Okay okay.
ஆமாம் சார், சாதா நாற்று.
ம்
அந்த நாற்று வந்து ஈல்டு சரியாக வரல சார். வராத தொட்டு மறுபடியும் வந்து எங்கள் பையன் வீட்டுக்குள் பார்த்து இந்த மேட்டுப்பாளையத்தில் ஈடுகள் நர்சரியில் போயிட்டு இந்த மாதிரி பல நர்சரி இருக்குன்னு சொல்லி அவன் சொல்லும் போது இந்த ஒட்டு நாற்று இது பண்ணான், ஆன்லைனில் இது பண்ணான். பண்ணிவிட்டு மறுபடியும் போயிட்டு செடி எடுத்து வந்து 6 அடி கேப் வச்சு 6க்கு 4 சைஸ் இது திண்டு ஓட்டி அதுக்கு மேலே அது நாற்று நட்டு சார். நல்லா இது ஒட்டு நாற்று வந்து உஜாலா நாற்று வந்து ஈல்டு நல்லா இருக்குது சார். ஆமாம் சார்.
ஒட்டுக்கட்டிய கத்திரி நாற்று வந்து எத்தனை மாசத்துல இருந்து அல்லது எத்தனை நாள்ல இருந்து நீங்க காய்களை பறிக்க ஆரம்பிச்சீங்க நட்டதுல இருந்து?
சார் செடி வச்சு ஒரு மாதம் உள்ள வந்து செடி துளுப்பு எடுக்கிறதுக்கு லைட்டாக லேஸ் ஆகுது.
ம்
கொஞ்சம் உரம் கொஞ்சம் கொடுத்து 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 அப்படியே கிளை ஓடும். கிளை ஓடின பின்னாடி மறுபடியும் வந்து பூ பிஞ்சு நல்லா வந்து அப்போது அந்த தரத்தை வந்து எடுக்குது. அப்போ அந்த கொஞ்சம் கொடுக்கும்போது அந்த மருந்து கொடுக்க கொடுக்க ஒரு கிளைக்கு ஒரு பூ எடுக்கும். ஒரு 70 65 நாள் 70 75 நாளைக்குள்ளே அந்த காயை ஈல்டு வந்து சார்.
ம் இப்போ நீங்க இருக்கிற இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடியோட வயசு என்னங்க?
இது வயசு சார் எங்கிட்ட வந்து 8 மாதம் முடியுது சார். இப்போ 8 மாதம் முடியுது சார் இந்த தோட்டம்.
8 மாசம் முடியுதுங்க. அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு
ஒரு 4 மாதம் தொடர்ந்து காய் அறுத்து சார்.
எவ்வளவு நாள் இடைவெளியில காய் இருக்கிறீங்க?
இப்போ 4 4.5 மாதம் இப்போ காய் நடந்து அறுத்துனே சார் இப்போ மட்டுக்கும்.
ம் என்ன சார்?
ஆமாம் சார். இப்போ 4.5 மாதம் மட்டும் அறுக்கு சார் காய்.
எவ்வளோ நாளுக்கு ஒருக்கா நீங்கள் காய் பறிக்கிறீங்க?
3 நாளைக்கு ஒரு அறுப்பு சார்.
ஓ, இப்போ சாதா நாற்றுக்கும் ஒட்டுக்கட்டிய கத்திரிக்காய் நாற்றுக்குமான வித்தியாசம் என்னங்க சார் விளைச்சல்ல?
3 நாளைக்கு ஒரு அறுப்பு சார். ஒட்டு நாற்று வந்து ஈல்டு நல்லா இருக்குது சார். சாதாரண ஈல்டு கம்மி சார்.
ஓ,
ஆமாம் சார்.
இப்போ இருக்கிற இந்த கத்திரிக்காய் நாற்றுல வந்து நீங்கள் எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா காய் பறிக்கிறீங்க?
சார் 3 நாளைக்கு ஒரு அறுப்பு சார்.
சாதா கத்திரிக்காய் இதில் எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா பறிச்சிருக்கீங்க?
அது 8 நாள் விடுறோம், 5 நாள் விடுறோம், 3 நாளைக்கு வந்துச்சு. ஃபஸ்ட்டு இப்போ பழைய இளஞ்செடியில் வந்து முன்னாடி வரும், ஒரு 3 நாளைக்கு கூட அறுப்பு வந்துடும்.
ம். ஓகே.
செடி மொத்தம் 5 நாள் 6 நாள் 7 நாள் ஆகும் சார் வாரத்துக்கு ஒரு அறுப்பு.
ம். சாதா கத்திரி செடியினுடைய ஆயுட்காலம் எவ்வளோங்க? இப்போ ஒட்டுக்கட்டிய இப்போ பயிரிட்டு இருக்கக்கூடிய ஒட்டுக்கட்டிய கத்திரி செடியின் ஆயுட்காலம் எவ்வளோங்க?
சார் ஒட்டு கத்திரிக்காய் நல்லா இருக்குது சார். உஜாலா நாற்று நல்லா வரும் சார்.
எவ்வளோ நாள் அதனுடைய ஆயுட்காலம் என்னங்க? இது எவ்வளோ நாளைக்கு அதை நீங்கள் காய் பறிச்சிட்டு இருப்பீங்க?
ஏன் சார்
எத்தனை வருஷத்துக்கு?
காய் தான் சார் 4.5 மாதம் இருக்குது சார் எங்களோட காய்.
ஆஹா.
3 நாளைக்கு ஒரு அறுப்பு சார், 4.5 மாதம் இருக்குது சார் காய்.
சார், சாதா கத்திரி செடி இருக்குல்ல, நீங்கள் பயிரிட்டு எவ்வளோ நாள் அதை அழிச்சிருவீங்க?
ஆமாம் சார். சார் அதுவும் வந்து ஒரு 70 நாளைக்குள்ளே சாதா நாற்று ஈல்டு வருது.
ஆ.
வந்து ஒரு 2 மாதம், 1.5 மாதம் 2 மாதம் அந்த 60 நாளைக்கு காய் அறுத்தாவே அதுக்கு மறுபடியும் அந்த செடி தாங்க சார். அது மாதிரி செடி எடுத்துட்டு மறுபடியும் ஓட்டிடுவாங்க
இப்போ ஒட்டுக்கட்டிய கத்திரிக்காய் நாற்று எவ்வளோ நாள் வரைக்கும் அறுவடை பண்ணலாங்க?
சார். 70 நாளைக்கு கழிச்சு காய் வந்துச்சு.
ம்.
அது ஒட்டு நாற்று.
ம்.
ஒட்டு நாற்று ஒரு 70 நாள் கழிச்சு வந்து இப்போது 4.5 மாதம் காய் அறுத்துனே இருக்குது.
ஆ.
காய் அறுக்குது, உஜாலா நாற்று அறுக்குது.
ஆ.
அந்த காய் வந்து இப்போ மறுபடியும் வந்து இன்னும் எத்தனை மாதம் இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஆ.
இப்போ ஈல்டு நல்லா இருக்குது, ஈல்டு வச்சுனே இருக்குது. நாங்கள் இப்போ பணி பண்ணியே இருக்கிறோங்க.
ம்.
மறுபடியும் வந்துனே தான் இருக்குது. அது டெய்லியாக வாரத்துக்கு 2 நாள், வாரத்துக்கு 2 அறுப்பு இருக்கிற 3 நாளைக்கு ஒரு அறுப்பு அறுக்குறேங்க சார்.
ம். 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 சார், ஒட்டுக்கட்டிய கத்திரிக்காய் நாத்தோட தரம் எப்படிங்க சார் இருக்கு?
சார் ஒட்டு கத்திரிக்காய் வந்து கலரு சைனிங்கு எல்லாத்தையுமே வந்து தரமாக கொஞ்சம் அந்த தொட்டு இதெல்லாம் ஈல்டு வந்து நல்லா சார் தரம் இருக்குது சார்.
ஆ.
கடைக்காரனை வந்து விரும்பி எடுக்கிறான் சார். அந்த காயை தொட்டு எடுத்துக்கிறான் சார்.
ம்.
சாதாரண தொட்டு வந்து பொசு பொசுன்னு வரும்.
ம்.
நம்ம ஒரு நோய் மாதிரி கோடு கூட வரும். அது பார்த்தோம்னா அது ஈல்டு கம்மின்னு சொல்லி ரேட் கம்மியாக போகிறான் சார். உண்மை.
ம். இப்போ ஒட்டுக்கட்டிய கத்திரிக்காய் நாற்றுல வந்து வருமானம் நல்லா இருக்குங்களா, இல்லை சாதா கத்திரிக்காய் நாற்றுல வந்து வருமானம் நல்லா இருக்குங்களா?
ஒட்டு கத்திரிக்காய் நாற்று வந்து 5 ரூபா சேர்த்து விற்கும், சாதா நாற்று 5 ரூபா கம்மியாக விற்கும் சார்.
அதுவும் இல்லாத ரொம்ப மாதங்கள் நீங்கள் பறிச்சிட்டு இருக்கீங்க.
இது வந்து ரொம்ப நாள் இந்த பண்ணி பண்ணி வந்தாலும் இப்போ இந்த ஒட்டு நாற்று தான் பெஸ்ட்டாக தருது சார்.
இப்போ இருக்கிற கத்திரிக்காய் நாற்று வந்து 8 மாதம் ஆயிடுச்சு இல்லைங்களா?
8 மாதம் ஆச்சு சார் செடி.
இன்னும் எவ்வளோ நாள் இந்த காய் பறிக்கலாம்?
இந்த செடி எவ்வளோ நாள் வளர்ந்தாலும் அதுக்கு கடவுள் தான்.
அது வரைக்கும் பறிக்கலாம்.
எம்மட்டு வளர்ந்தாலும் 2 வருஷம் வளர்ந்தாலும் உண்டு, 1 வருஷம் வளர்ந்தாலும் உண்டு.
ம்.
நம்ம பார்த்து வளர்க்கத்தானே அது.
ம்.
Okay sir.
Rate வந்து நீங்கள் 5 ரூபா டிஃப்ரென்ஸ் சொல்லியிருக்கீங்களா
ஆமாம் சார். அதுக்கு அதுக்கு 5 10 என்ன பண்ணுவீங்க?
சாதா கத்திரிக்காய்க்கும்?
சாதா கத்திரிக்காய் 5 ரூபா கம்மியாக விற்றாலும் விற்றுறோம், 10 ரூபா கம்மியாக விற்றாலும் விற்றுறோம். ஒட்டு கத்திரிக்காய் ஒன்று 5 ரூபா 2 ரூபா 3 ரூபா 4 ரூபா சேர்த்து விற்கும் சார்.
ஆ. ம். சார், சாதா கத்திரிக்காய் நாற்று ஒரு செடி என்ன விலைங்க?
சாதா நாற்று 50 பைசா கிடைக்குது, 60 பைசா கிடைக்குது, 40 பைசா 30 பைசா கிடைக்குது சார். ஒட்டு கத்திரிக்காய் நாற்று வந்து 12 13 ரூபா சார் ஒரு செடி சார்.
ஒட்டுக்கட்டிய கத்திரிக்காய் நாற்று ஒரு செடி. ஓ, அவ்வளோ விலை போட்டு நீங்கள் வாங்கி பயிரிட்டு அதுக்கான ஈல்டு உங்களால் எடுக்க முடியுதா?
அந்த ஈல்டுக்கு தான் சார் இந்த ஒட்டு நாற்று வாங்குறேன் சார்.
ஓ, மறுபடியும் ஒட்டுக்கட்டிய கத்திரிக்காய் நாற்று பண்ணலான்னு இருக்கீங்க.
மறுபடியும் ஆர்டர் கொடுக்குறேன் சார். இப்போ பண்ணுறது மறுபடியும் ஆர்டர் பண்ணுறேன் சார்.
ஓ, என்ன ரகம் பயிரிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து உஜாலா பண்ணிடுறேன் சார்.
சரிங்க.
மறுபடியும் இப்போ ஒரு 600 நாற்று வந்து துர்கா எண்ணணும் சார்.
எவ்வளவு இடத்துக்கு நீங்கள் பயிரிட போறீங்க? 600
600 செடி ஒரு 30 சென்ட்டுக்குள்ள சார்.
30 சென்ட் மட்டும். ஏன் அந்த துருவ நாற்று இப்போ செலக்ட் பண்ணியிருக்கீங்க?
இல்லை சார், கொஞ்சம் சாம்பிள் பார்க்கலாம் சார்.
ஓ, இப்போ நீங்கள் உஜாலா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார், உஜாலா இது நல்லா இருக்குது சார்.
உஜாலா நல்லா இருக்கா?
அதனால ஒட்டு கத்திரிக்காய் ஜாயின் பண்ணி பார்க்குறேன்.
ம்.
அந்த நாற்றுக்கு இதுக்கு நான் ஈல்டு கண்டுபிடிக்கிறதுக்கோசரம் அந்த செடி வளர்ப்புக்கு ஒரு 600 ஒரு 600 நாற்று வந்து அந்த 30 சென்ட்டில் பண்ணைய மரத்துக்கு வச்சுக்கிறேன் சார்.
ம். ஓகே. இப்போ இது ஏன் ஈடன் நர்சரியில் ஆர்டர் செஞ்சுருக்கீங்க?
சார் அது இங்கே வீட்டுக்கு பார்த்தா நிறைய இடத்த பார்த்தேன். ஈடன் நர்சரிக்கு மேட்டுப்பாளையத்தில் போயிட்டு நான் என் பையன் சொன்னதுனால போய் பார்த்து எடுத்துட்டு வந்தேன் சார் நாற்று.
இது ஈடன் நர்சரியில் எத்தனாவது முறையாக ஆர்டர் பண்ணுறீங்க?
இது இப்போ பண்ணால் இன்னைக்கு பண்ணால் இப்போ ரெண்டாவது முறை முடிச்சு இப்போ மூணாவது முறை சார்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து உஜாலா பண்ணியிருக்கீங்க, ரெண்டாவது துருவா ரகம் பண்ணியிருக்கேன்.
துர்கா பண்ணிக்கிறேன் சார்.
ஓகே. இப்போ நீங்கள் கத்திரிக்காய் விவசாயிகளுக்கு, ஒட்டுக்கட்டிய கத்திரிக்காய் நாற்று பயிரிடணும்னு நினைக்கிற விவசாயிகளுக்கு உங்களுடைய அனுபவத்தை சொல்லிடுங்க.
நான் சொல்லிடுறேன் சார்.
ம்
அவங்களாம் நிறைய பேர் சொன்னாங்க, எங்கள் தோட்டம் நிறைய பேர் பார்த்தாங்க.
ம் ம்
பார்த்துட்டு எங்கே செடி எடுத்துருந்தாங்க. நான் வந்து மேட்டுப்பாளையத்தில் தான் செடி எடுக்குவேன், ஈடன் நர்சரியில் தான் செடி எடுக்குன்னு சொன்னேன் சார்.
Okay sir. Sir, ஒரு தடவை ஒட்டுக்கட்டிய கத்திரிக்காய் பறிக்கிறீங்க இல்லையா, அதில் எவ்வளோ கிலோ ஈல்டு எடுக்கிறீங்க?
75 கிலோ ஒரு மூட்டை வெயிட் வருது சார். 75 கிலோ 80 கிலோ வெயிட்டு.
எத்தனை மூட்டை வருங்க?
ஒரு 25 மூட்டை, 20 25 மூட்டை.
ஓ ஓ ஒரு கிலோ
ஒரு அறுப்புக்கு 25 மூட்டை, ஒரு அறுப்பு 20 மூட்டை. 3 நாளைக்கு ஒரு அறுப்பு சார்.
Okay okay. இப்போ அந்த கத்திரிக்காய் வந்து ஒரு கிலோ என்ன விலைக்கு போயிட்டுருக்குங்க?
சார் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முன்ன இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு 20 நாளைக்கு முன்னே 50 ரூபாய் வச்சு, 40 50 வச்சு ஒரு கேஜி வச்சு.
ஒரு கிலோ. ஆ ஆ
இப்போ வந்து 20 25 30 வரைக்கும் சார்.
ம் ம் ம். ஐயா, ஒட்டுக்கட்டிய கத்திரிக்காய் நாற்றுக்கும் சாதா நாற்றுக்கும் என்னங்க ஐயா வித்தியாசம்?
ஒட்டு கத்திரிக்காய் நாற்றுக்கும் சாதா நாற்றுக்கும் வித்தியாசம். ரேட்டு கம்மியாக கூடுதல் கூடுதல் ரெண்டு ஒட்டா வருது சார். காய் என்ன பண்ண வருது, வந்தால் அது ஒரு மாதம் 1.5 மாதம் 2 மாதத்துக்குள்ள க்ளோஸ் ஆகிடுது சாதா கத்திரிக்காய்.
ம். சாதா கத்திரிக்காய். ஆ
ஒட்டு நாற்று வந்து என்ன பண்ண அது வந்து கொஞ்சம் நின்று அறுக்கிறதுனால ரேட் இந்த இருக்குதா இல்லையான்னு கூட பயன்படுத்தா நாங்கள் செடி காப்பாற்றுறோங்க.
ஆ ஆ
அது காப்பாற்றுனால என்னாச்சுன்னா இந்த செடி பாரு கொஞ்ச நாள் ரேட்டு விற்கல, ரெண்டாவது ரேட் பிடிச்சிச்சு.
ஆ
ரேட்டு பிடிச்சி அந்த இதில் வந்து பணம் ஏதோ ஒரு அளவுக்கு பணம் ஆயிடுச்சு. அந்த ரேட் பிடிக்கிறதுனால ரேட்டு அந்த சாதா நாற்று இருந்தால் விவசாயிகள் லாஸு.
ம் ம். உங்களுக்கு பயிரிட்டதுனால உங்களுக்கான வருமானத்தை எடுக்க முடியுதுங்களா?
ஆமாம், எடுக்க முடியும் சார். ஒட்டு நாற்றுல எடுக்கலாம் சார், சாதா நாற்று முடியாது சார்.
எடுக்க முடியுது. லாபம் வருதுங்களா?
ஆ, லாபம் இருந்துச்சு சார்.
ஆ.
ஆமாம் சார். உங்கள் பையன் பண்ணிவிடு சார். தண்ணி துவச்சி தான் போனோம் சார். காயை தண்ணி துவச்சி க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி போடுறேங்க. ஆமாம் சார். விடு விடு அப்படின்னு தூக்கி ஓட முடியாது. இப்படி சுத்தம் பண்ணி தான் போனோம் சார். சார் இப்படி சுத்தம் பண்ணி தான் போடணும்.
இப்போ செடியிலேருந்து காய் பறிச்சுட்டு வந்து தண்ணியில் போட்டு.
தண்ணியில் போட்டு சுத்தம் பண்ணி தான் போடணும். ஆமாம் ஆமாம், அப்படி போட மாட்டேன்.